அழுதாரு பாத்தீங்களா? தேம்பி தேம்பி அழுகிறார். யாரு? ஜெகத்ரட்சகன். நான் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன். அதான் சாராய வியாபாரி அழுகுறாரு. என்ன அழுகுறாருன்னா, அங்க ஆஸ்பத்திரியில போய் பார்த்தாராம் ஒருத்தனும். அவன் கஞ்சா விற்கிறவன், கள்ளச்சாராயம் விற்கிறவன். அவன் நம்மால அடிச்சுட்டான், அண்ணா திமுக அடிச்சுட்டான். அடிச்சுட்டு அவன் போய் ஹாஸ்பிட்டல் போய் படுத்துன்னு இருக்கிறான். ஜெகத்ரட்சகன் தேம்பி தேம்பி அழுகுறான். ஐயோ ஐயோ கஞ்சா விற்கிறவனை பார்த்து. ஜெகத்ரட்சகன் அவர்களே, இந்த கண்ணீர் பக்கத்து மாவட்டத்தில் 55 65 பேர் செத்தாங்களே, அங்க போய் அழுதுங்களா நீங்க? அந்த கண்ணீர் விட்டீங்களா? சின்ன சின்ன பசங்க, 6 வயசு 7 வயசு பசங்க அப்பா அம்மாவை இழந்தது கண்ணீர் விட்டீங்களா? நான் விட்டேன், நான் கண்ணீர் விட்டேன், நான் கண்ணீர் விட்டேன். நான் அங்க போய் பார்த்து என்னால தாங்க முடியல. எவ்வளவு அங்க பேரு, 22 வயசுல ஒரு பெண்ணு தாலியா இருக்கு, 24 வயசுல இன்னொரு பெண், குழந்தைங்க அனாதையா நின்றுட்டு இருக்குங்க. இதுக்கெல்லாம் கண்ணீர் விட மாட்டானுங்க. டிராமா நடிச்சு நாடகம் ஆடி, இதுதான் நாடகம் நாடகம் நாடகம். இதற்கெல்லாம் அப்ப அந்த காலத்துல வேணா மக்கள் எல்லாம் ஓஹோ நாடகம்னு பொறுத்து இன்னைக்கெல்லாம் அதெல்லாம் எடுபட போறது இல்லை. ஏன்னா என் தம்பிகள் தங்கைகள் தெளிவா இருக்கிறாங்க, போன் வச்சுக்கிறாங்க, கையில வச்சுக்கிறாங்க, டப்பு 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 டப்புன்னு அடிக்கிறாங்க. மீண்டும் சொல்றேன், இந்த தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமான தேர்தல்மா, அதை நீங்க மட்டும் புரிஞ்சுக்கங்க. இன்னொன்னு, இந்த தேர்தல்ல ஐயோ அவன் கொடுத்தான், ஏதோ பண்ணிட்டேன், மனசாட்சி உறுத்துது, ஒரு ஓட்டு அவனுக்கு போட்டுடலாம், 5 ஓட்டு பழத்துக்கு போட்டுடலாம், அப்படி எண்ணம் உங்களுக்கு மனசுல கொஞ்சம் கூட வரக்கூடாது, மனசாட்சியே இருக்கக்கூடாது உங்களுக்கு. அதனால சொல்றேன். ஏன்னா சில ஊர்ல வந்து ஐயோ நம்ம வாங்கிட்டோமே, கொள்ளடிச்ச பணம் தானே அது, வாங்கிட்டோமே, ஒரு ஓட்டு போடலாம், அந்த ஒரு ஓட்டு மட்டும் போடக்கூடாதுமா, ஒரு ஓட்டு கூட போகக்கூடாது. ஏன்னா அந்த பணம் என்ன பணம் தெரியலம்மா, அவன் கொடுக்குற பணம் என்ன பணம் தெரியும். இப்ப என்னன்னா 500 ரூபா கொடுப்பான், அப்புறம் 1000 ரூபாய் கொடுப்பான், 2000 5000 எவ்வளவு கொடுத்தாலும் சரி, அந்த பணம் உங்க பணம். எந்த பணம்? உங்க அப்பா, உங்க தாத்தா, உங்க சித்தப்பன், பேரன், புள்ள டாஸ்மாக்ல குடிச்ச பணம். சாராயம் வியாபாரி அவர் தான் இன்சார்ஜ். அங்க இருந்த இவர் தான் எது 65 பேர் செத்தாங்கல்ல கள்ளக்குறிச்சி, அதுக்கு காரணம் இந்த திமுக இன்சார்ஜ், இந்த ஊர்ல இன்சார்ஜ் இவர் தான். நினைச்சு பாருங்க, அங்க தாலி எடுத்துட்டு இங்க வந்திருக்கிறார். அதெல்லாம் அறுக்க முடியாதுங்க, அதெல்லாம் அறுக்கவே முடியாது, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அதனால இதெல்லாம் அந்த ஊர் உங்க ஊர்ல வச்சுக்கோ, இதெல்லாம் என் ஊரு. அதனால நான் சொல்றேன், நானும் இதெல்லாம் அமைதியா வந்துட்டு இருக்கிறோம், டீசென்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால இதெல்லாம் பாத்துக்குங்க.
என்ன நோக்கம் என்ன? நீங்க படிக்கணும், என் பிள்ளைங்க என் தம்பிகள் படிக்கணும், என் தங்கைகள் படிச்சுட்டு வேலைக்கு போகணும், கௌரவமா வாழணும், இதுதான் கேட்கிறோம். வேற என்ன பணம்? என் காசு பணம் ஏதாவது கேட்டாங்களா? இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். தேர்தல் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு பெரிய வாய்ப்பு இந்த தேர்தல் கிடைச்சிருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம வெற்றி பெற முடியல, அந்த வழி எனக்கு இருக்கு, பாதகம் இருக்கு. அதை விட பெரிய வழி என்ன வழி தெரியல? சட்டமன்றத்தில் முதலமைச்சர் சொல்லிட்டார், நான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன். எவ்வளவு பெரிய வழி தெரியுமா? அதெல்லாம் எனக்கும் ஐயாவுக்கும் நமக்கு எல்லாம் அவ்வளவு வலிக்குது. இவ்வளோ போராட்டம் பண்ணி, இவ்வளோ தியாகம் பண்ணி, உயிர் நீத்து போராட்டம், ஜெயில எத்தனை வழக்குகள் எல்லாம் வாங்கி இன்னைக்கு மீண்டும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளோ பண்ணிட்டு மீண்டும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா அப்ப நம்ம பண்ண போராட்டத்துக்கு, தியாகத்திற்கு, இடஒதுக்கீடு தியாகிகள் உயிர் நீத்தத்துக்கு என்ன அர்த்தம் இருக்குது? என்ன அர்த்தம் இருக்குது? அதனால இதெல்லாம் மறக்க கூடாது, மறக்க கூடாது. 10ஆம் தேதி தேர்தல், அடுத்த புதன்கிழமை காலையில போங்க. மாம்பழம் 3வது இடத்துல இருக்காரு சி அன்புமணி, 3வது இடத்துல இருக்கிறார். மாம்பழம் போட்டு மாம்பழம் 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 பட்டு தேஞ்சு போயிடணும். இது நான் எல்லாத்துக்கும் தான் சொல்றேன். இது திமுக காரங்க வீடு சொல்றேன், அண்ணா திமுக காரங்களும் சொல்றேன், எல்லா கட்சிக்காரங்களும் சொல்றேன். நான் ஐயா போராட்டத்து ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் கிடையாது, திமுக காரன் பிள்ளைங்களும் படிக்க போறாங்க, அண்ணா திமுக காரன் பிள்ளைங்களும் படிக்க போறாங்க, வேலைக்கு போக போறாங்க. எல்லாம் இது ஜாதி கட்சி கட்சியில அப்பாற்பட்டது. அதனால நான் கேட்கிறேன், இடைத்தேர்தல், இந்த தேர்தல் திமுக தோத்துச்சுன்னா ஆட்சி போக போறது கிடையாது. ஆனால் பாட்டாளி மக்கள் ஜெயிச்சதுன்னா உங்களுக்கு படிப்பு கிடைக்கும், கல்வி கிடைக்கும், இந்த சாராய கடை மூடப்படும். வேலை எதை சொல்றேன், வேலை கல்வி கிடைக்கணும். அடுத்த மாசமே அறிவிப்பு வரும், அறிவிப்பு வரும் வைப்போம். அந்த பயம் வரணும். அந்த பயம் யாரால முட்ட முடியும்? உங்களால முடியும், உங்களால மட்டும்தான் முடியும், உங்களால மட்டும்தான் முடியும். பணபலம், அதிகார பலம் எந்த வந்தாலும் பார்த்துக்கலாம். நான் இருக்கிறேன், ஐயா இருக்கிற, தைரியமா இருங்க, உங்க களத்துல இறங்குங்க. இன்னொரு ஒரு வாரம் வரதா இருக்கு. அதுல எது வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, மீண்டும் மீண்டும் எந்த திமுக காரன் கரை வெட்டி கட்டி இருந்தாலும் எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்காதவங்க வராதீங்கடா, துரோகிங்க, துரோகிங்கன்னு அப்படியே சொல்லுங்க. துரோகிங்க, துரோகிங்க, என் புள்ள படிக்க கூடாதுன்னு துரோகிங்க, என் புள்ள வேலைக்கு போக கூடாதா துரோகிங்க, இப்படியே சொல்லுங்க, இப்படியே பேசுங்க.